வணக்கம் மாணவர்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழ் ஆசிரியை. நாம் சென்ற காணொளியில் எதிர்பார் சொற்கள் பற்றி அறிந்தோம். தற்போது தங்களது பாட ஏட்டை எழுதி கொள்ளவும். பாட ஏட்டில் புதிய பக்கத்தில் பாடம் எட்டு பிறமொழி சொற்களை அறிதல் எனும் தலைப்பை அழகாக எழுதி கொள்ளவும். பிறமொழி சொற்கள் என்பது நாம் பேசும் மொழியிலேயே பிறமொழி சொற்கள் கலந்து பேசுகிறோம். அந்த பிறமொழி சொற்களை நீக்கி அதற்குரிய தமிழ் சொற்களை நமது பாட ஏட்டில் எழுத உள்ளோம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுதல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுதல். பிறமொழி சொற்கள், தமிழ் சொற்கள். இஷ்டம், விருப்பம். நம்ம ஏதாவது ஒரு வேலைன்னு சொல்லுவோம், என்னோடய இஷ்டத்துக்கு தான் செய்வேன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த இஷ்டமே வந்து தமிழ் சொல் கிடையாது. இஷ்டம், விருப்பம், அதுக்கு சரியான தமிழ் சொல் விருப்பம். கஷ்டம், தொல்லை. தரிசனம். தரிசனம் அப்படிங்கிறது கோயிலுக்கெல்லாம் போய் என்ன பண்ணணும், நம்ம தரிசனம் பண்ணோம், தரிசனம் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது வந்து காட்சி, சாமியை நம்ம பார்த்து கும்பிட்டு வரதான் என்ன தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். காட்சி. ஜலம், நீர். சர்க்கார், அரசு. சௌக்கியம், நலம். நம்ம எல்லாத்தையும் என்ன சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதுக்கு நலம், நம்மளுடைய தமிழ் சொல் நலம். போஸ்ட் ஆஃபீஸ், அஞ்சல் நிலையம். போலீஸ் ஸ்டேஷன், காவல் நிலையம். டெஸ்ட், பரிசோதனை இல்லைங்களா? ஹாஸ்பிட்டலில் போனால் என்ன சொல்லுவாங்க, இந்த டெஸ்ட் எடு அந்த டெஸ்ட் எடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை நம்ம என்னென்னு சொல்லலாம், பரிசோதனை. நம்ம டெஸ்ட் எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எக்ஸாமுக்கு வந்து நம்ம டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுவும் வந்து பரிசோதனை தான். நம்ம படித்ததை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், எழுதி பார்க்குறது தான் அந்த பரிசோதனை. சாவி, திறவுகோல். சாவிங்கிறது கூட நம்மளுடைய தமிழ் சொல் கிடையாது, திறவுகோல் தான் நம்மளுடைய தமிழ் சொல். மைதானம், திடல் இல்லையா? விளையாட்டு மைதானம், ப்ளே கிரவுண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு பேர் திடல்.
உத்தரவு கட்டளை. கஜானா கருவூலம். கஜானாங்கிறது நம்ம பணம் வச்சிருக்கக்கூடிய இடத்துல தான் கஜானா அப்படின்னு சொல்லுவோம், அது கருவூலம். பஜனை கூட்டு வழிபாடு. தசம் பத்து. சிபாரிசு பரிந்துரை. ஆசிர்வாதம் வாழ்த்துரை. அற்புதம் புதுமை. நன்றி மாணவர்களே.